ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, காலத்திற்கு பேசக்கூடிய சக்தி கிடையாது. ஆனால் நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் காலம் பதில் சொல்லும் என்று நான் சொல்லியும் கூட பல சமயங்களில் என் வார்த்தைகளை நீ நம்பாமல் உன் இஷ்டப்படியே பல விஷயங்களை செய்து கொண்டு இருப்பதால் தான் உன் மீது கடும் கோபத்தோடு வந்துள்ளேன் என் செல்லமே. நான் பலமுறை சொன்னாலும் கூட நான் சொல்வதை உன் மனம் ஏற்க மறுக்கின்றது. அதனால் தானே பிரச்சனைகளிலும் துன்பத்திலும் நீயாக போய் மாட்டிக்கொள்கிறாய். மலையை பார்த்து மலைத்து விடாதே என் செல்லமே. மலை மீது ஏறி நிற்க நீ ஆரம்பித்து விட்டால் அது உன் காலடியின் கீழ் அல்லவா இருக்கும். அப்படி உனக்கான வெற்றியை உயரே இருக்கும் அளவிற்கும் எல்லோரும் வியந்து பார்க்கும் அளவிற்கும் நான் செய்து கொடுப்பேன் என்று சொல்லியும் கூட என்னை நம்பாமல் உன்னுடைய கஷ்டங்களையே பெரிதாக நினைத்து எதற்காக வருந்துகிறாய்? நீ வாழ்க்கையை வெறுப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நீ வாழ வேண்டும் என்பதற்கு ஒரே ஒரு காரணமாக எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கைத்தான் இருக்க வேண்டும். இன்று நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து போய் உனக்கான வாழ்க்கையில் மிகப்பெரிய இன்பத்தை அடைய நான் செய்யதான் போகின்றேன். உறவுகளோடு இருந்தால் என்னுடைய பார்வை மட்டும்தான் உன் மீது இருக்கும். ஆனால் நீ தன்னந்தனியாக நின்று கஷ்டப்படும் பொழுது உன் மீது இரக்கப்பட்டு நானே உனக்கு அருகில் உனக்கு துணையாக நிற்பேன். தன்னந்தனியாக இருப்பது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை என் செல்லமே. அதுதான் உனக்கு பாதுகாப்பும் கூட. எதிரிகளின் சூழலில் நிற்பதை காட்டிலும் தன் தன்னந்தனியாக தைரியமாக நிற்பது என்பது உனக்கு பெரிய பலமாகத்தான் இருக்கும். எதை நினைத்தும் வருந்தாதே. உன்னுடைய சூரிய பகவான் நானே உனக்கு துணையாக இருக்கும் பொழுது யாரால் உன்னை என்ன செய்துவிட முடியும்? யாரும் உன்னை நெருங்க விட முடியாத அளவிற்கும் எந்த துன்பமும் பிரச்சனைகளும் உன்னை நெருங்க விடாத அளவிற்கு நான் உனக்கு பாதுகாப்பாய் இருக்கப் போகின்றேன். எல்லாமே கைவிட்டு போகின்றதே என கவலைப்படாதே. மரத்தில் இருக்கும் இலைகள் எல்லாம் கீழே உதிர்ந்த பிறகுதானே அது அழகாய் புதிய மரம் போல பச்சை பசேல் என்று துளிர் விடுகின்றது. அதே போல உன் வாழ்க்கையிலும் இலையுதிர் காலங்களை முடித்து வைத்துவிட்டு இன்ப காலத்தை நான் தொடங்கி வைப்பேன். அதே போல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்ல வேண்டும். உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தும் அளவுக்கு நடந்து கொள்ளாதே என் செல்லமே. அந்த கண்ணீர் துளிகள் பாவத்தின் பெரும்பான்மையாக போய் சேர்ந்துவிடும். அதனால் நிகழ்ந்ததை நினைத்து வருத்தப்படாமல், உனக்கு கெடுதல் செய்தவருக்கு மீண்டும் கெடுதல் செய்ய நினைக்காமல், என்றும் உனக்கு நான் நிழலாய் நிற்பேன் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை நிம்மதியாக வாழப்பார். வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க யோசிக்காதே. ஏனெனில் அவர்கள் என்ன செய்தார்களோ அதற்கான பலனையும் தண்டனையையும் நான் கொடுப்பேன். ஆனால் உன்னை ஏமாற்றியவர்களை நீ ஜெயிக்காமல் விட்டுவிடக் கூடாது என் செல்லமே. துணி துணிவு எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னை உயர்வுக்கு கொண்டு வரும். பணிவு என்பது எப்பொழுதும் மற்றவர்கள் மனதில் உன்னை நிலையாய் வைத்திருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு எல்லோரோடும் துணிவோடும் பணிவோடும் அன்பாக பேச பழகு. யாருக்கும் உபதேசம் செய்தே காலத்தை கடத்தாமல் உதாரணமாக வாழ்ந்து காட்டு என் செல்லமே. ஊரை பழிப்பதை காட்டிலும் ஊரில் உள்ள மனிதர்களை குறை சொல்வதை காட்டிலும் நீயே எடுத்துக்காட்டாய் மாறிவிட்டால் என்றால் அவர்கள் அமைதியாக தன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வார்கள். உன்னை பார்த்து நல்லது செய்யவும் அவர்கள் கத்துக்கொள்வார்கள். ஒருவர் மீது நீ காட்டக்கூடிய அளவுக்கு மீறிய அன்பு என்பது மீண்டும் உனக்கு ஆபத்தாக முடிந்துவிடும் என்பதை உணர்ந்து கொண்டு எல்லோரிடமும் எப்பொழுதும் அன்பாக இருக்க பழகு. அதுவும் அளவோடு கூடிய அன்பை செலுத்த பழகு. யாரையும் உன் தேவைக்காக பயன்படுத்திவிட்டு தேவை முடிந்த பிறகு தூக்கி எறிந்து விடாதே என் தங்கமே. ஏனெனில் உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. சிந்தித்து செயல்பட்டால் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு சுலபமாக கடந்து போகும். நீ அனுபவிக்க வேண்டிய இன்பங்களும் தானாகவே உன் வாழ்வில் வந்து சேரும் என் செல்லமே. உனக்கு கிடைத்துள்ள வாழ்க்கை என்பது உனது கர்ம வினைதான், அது இறைவனின் ஆணைதான் என உணர்ந்து கொண்டால் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் உன் வாழ்க்கையை ஆரம்பித்தால் உனக்கான நல்லதை நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும் பொழுது நீ ஒன்றை எதிர்பாராததை கொடுப்பதுதானே வாழ்க்கை. ஆனால் உனக்கு கிடைக்கும் எல்லா விஷயங்களும் நீ எதிர்பார்க்காமல் கிடைத்தாலும் கூட அது உனக்கு சிறப்பானதாக இருக்கும்படி நான் செய்வேன். வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்துவிட்டோம் என்று நினைக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நீ மறக்காதே. எதிர்காலம் என்ற ஒன்று நிச்சயமாக உனக்கு இருக்கிறது. அதில் நீ சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். எதற்கும் கவலைப்படாதே என் செல்லமே. இன்று உன்னை அற்பமாக நினைப்பவர்கள் எல்லாம் நாளை உன்னை அற்புதமாய் பார்க்கும்படி நான் செய்வேன். எல்லோருக்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க முயற்சிப்பதை விட்டுவிட்டு முதலில் உன்னை ஏமாற்றாமல் எல்லோருக்கும் நல்லதை செய்ய நீ யோசனை செய். அதன் பிறகு நீ சிந்தனை செய்தவாறே எல்லோ எல்லோருக்கும் நல்லதை செய்ய நீ தொடங்கு. முதலில் உன்னை மதித்து உன்னை ஏமாற்றாமல் உன் மனசாட்சியை மதித்து நடந்து கொண்டாலே உன்னை எல்லோரும் போற்றி பாராட்டும்படி உன்னால் வாழ முடியும். இன்று நீ அற்பமாய் நினைப்பவர்கள் நாளை அற்புதங்களை செய்யக்கூடும். இன்று உன்னை அற்பமாய் பார்த்தவர்கள் எல்லாம் நாளை அதற்கான கஷ்டத்தை பெறக்கூடும். அதனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உன்னுடைய சூரிய பகவான் என் மீது உன் பாரத்தை போட்டுவிட்டு உன் வாழ்க்கையை வாழப்பார். நீ வேண்டுமென்று நினைத்த விஷயங்கள் இதனால் வரை உனக்கு கிடைத்ததில்லை. தெளிவான மனதோடு சரியான சிந்தனையோடு நீ உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் மனதிற்குள் சமநிலையை வரவழைத்து இன்பம் துன்பம் இரண்டையும் ஒரே மாதிரியாக ஏற்றுக்கொண்டால் உயர்நிலை என்னும் உன்னதமான நிலையை அடையும்படி நான் செய்வேன். எதற்கும் வருந்தாதே என் செல்லமே. விரக்தியின் விளிம்பில் இருக்கும் நீ வீண் விவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பதுதான் உனக்கு விவேகமான செயலாக இருக்கும். எதற்கும் வருந்தாதே என் செல்லமே. என்ன நடந்தாலும் பொறுமையோடும் நிதானத்தோடும் அதை கடந்து போக நீ கற்றுக்கொள். வாழ்க்கை எனும் ரதத்தை செலுத்தும் பொழுது உன் வேகத்தை குறைப்பதற்காக சிலர் வேகத்தடையாய் உன் பாதையின் குறுக்கே வருவார்கள். ஆனால் யார் எதை செய்தாலும் கண்டு கொள்ளாமல் புதிய உத்வேகத்தோடு உனக்கான விஷயங்களை செய்து கொண்டிருந்தால் தடைகளை தகர்த்தெறிந்து சரியான பாதையில் போய் நீ ஜெயிக்க முடியும் என் செல்லமே. உன் மனம் மட்டும்தான் உன்னை தெளிவாக இல்லாமல் குழப்பமடைய செய்து கொண்டே இருக்கின்றது என் தங்கமே. மனதை கொஞ்சம் தெளிவாக வைத்துக் கொள்ள பழகு. இனி யாராலும் உன்னை வீழ்த்த முடியாத அளவிற்கு உனக்கான வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பாசம் என்பது பறவைகளை போன்றது. இறுக்கி பிடித்தால் அது இறந்துவிடும் அல்லவா? கொஞ்சம் தளர்வாக பிடித்தேயானால் அது தாராளமாக பறந்து போய்விடும். பறந்து போன அந்த சுதந்திர பறவை போலவே உன் வாழ்க்கையை சுதந்திரமாக சந்தோஷமாக வாழ்வதற்கு உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நிச்சயமாக நான் செய்வேன். பொறுமை ஒரு பொழுதும் தோற்பதும் கிடையாது, பொறாமை ஒரு பொழுதும் ஜெயிப்பதும் கிடையாது. நீ கொண்ட பொறுமை மூலமாகவே உனக்கான விஷயத்தில் நீ வெற்றி பெறப் போகின்றாய். அழகான வார்த்தைகளை கொண்டு பேச முயற்சி செய். உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன் போன்ற மனிதர்கள் தானே. அவர்களுக்கும் மனதென ஒரு விஷயங்கள் இருக்கின்றது. நீ அவர்கள் மனம் கஷ்டப்படும்படி ஏதாவது ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு பேசிவிட்டால் அதன் மூலமாக அவர்கள் எவ்வளவு வருத்தம் அடைவார்கள், அது உனக்கு எவ்வளவு பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை உணர்ந்து கொண்டு எந்த காலத்திலும் யாராலும் உனக்கு கெடுதல் செய்ய முடியாத அளவிற்கு உன்னுடைய செயல்களை நீ பார்த்துக்கொள். பணத்தை வைத்து எந்த ஒரு மனிதரையும் உறவையும் தாழ்வாக நினைக்காதே என் செல்லமே. ஏனென்றால் வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லாதது. எது எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறுமல்லவா? ஒவ்வொரு நிகழ்விலும் நான் அருளி இருக்கும் செயல்கள் மூலமாக நிச்சயமாக நீ அமைதியை உணர்ந்து வாழத்தான் போகின்றாய். அன்புக்கும் உணர்விற்கும் நீ அடிமையாய் மாறப்போகின்றாய் என் செல்லமே. காயங்களோடு ரசித்து சிரிப்பது என்பது சுலபமான காரியம் இல்லை என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் அத்தனையையும் தாங்கிக் கொண்டு சிரிக்க தொடங்கிவிட்ட உன் வாழ்வில் இனி எந்த காயமும் வரக்கூடாது, எந்த கவலையும் உன்னை நெருங்கக்கூடாது. அதற்காக நான் உனக்கு பாதுகாப்பு கேடயமாக இருக்க போகின்றேன். இரண்டு விஷயங்களுக்காக நீ எப்பொழுதும் விட்டு கொடுக்க பழகு. ஒன்று, எல்லாவற்றையும் அதன் வழியிலேயே விட்டு விடுவது, இல்லை என்றால் விட்டு கொடுத்து போவது. இரண்டையும் சரியாக நீ பின்பற்ற ஆரம்பித்தாலே போதும். உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டத்தை நீக்கி சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.